சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் முப்பத்தி ஓராம் தலைப்பு கண்டபத்து. அந்த தலைப்பில் ஆறாம் திருப்பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். மாணிக்கவாசகப் பெருந்தகை தில்லையிலே தில்லையம்பெருமானைக் கண்ட மகிழ்ச்சியிலே அவனை மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே என்று பாடியது இந்த ஆறாம் திருப்பாடல். பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டும் உறவினொடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. இந்த பிறவிதனை அறமாற்றி, அறன்னா முழுவதுமாக அர்த்தம். பிறவியை மொத்தமா மாத்தணும், வினைய மொத்தமா அழிக்கணும். வினை மிச்சம் இருந்தா பிறவி உண்டு. செடியில கொஞ்சம் போல மிச்சம் வச்சுட்டா செடி வளர்ந்துரும் இல்லையா? செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார் திருப்பதியில பாடுறார், செடியாய வல்வினைகள். வினைங்கிறது செடி மாதிரியா முளைச்சுக்கிட்டே இருக்குமா, வேரோட புடுங்கணும். பிறவிதனை அறமாற்றி, அறன்னா முழுசுமாகன்னு அர்த்தம். முந்தை வினை முழுதும் ஓய, அது மாதிரி பிறவிதனை அறமாற்றி என் பிறவியை முழுவதுமாக நீக்கி பிணி மூப்பு என்று இவை இரண்டும் உறவினொடும் ஒழியச் சென்று. பிணின்னா நோய், மூப்புன்னா முதுமை, இந்த ரெண்டும் கட்டாயம் வந்துடும். இந்த ரெண்டுக்கும் ரெண்டு சொந்தக்காரங்க இருக்காங்க. ஒன்னு வினை, இன்ன ஒன்னு சாவு. அதான் உறவு. பிணி மூப்புன்னு ரெண்டா, இந்த ரெண்டுக்கு ரெண்டு சொந்தக்காரங்களாம். வினை சாக்காடு, இதெல்லாம் இந்த நான்கையும் எம்பெருமான் ஒழித்து விட்டான். பிறவிதனை அறமாற்றி பிணி மூப்பு என்ற இவை இரண்டும் உறவினொடும் ஒழியச் சென்று. உறவு யாரு? இந்த ரெண்டுக்கும் உறவு வினை சாக்காடு. ஒழியச் சென்று எரிகிறதை இழுத்த கொதிக்கிறது அடங்கும். பிறவிக்கு காரணம் வினை. இந்த வினையை அகற்றி விட்டால் பிறவி நம்மை பற்றி கொள்ளாது. பிறவியை அறமாற்ற வேண்டுமா? வினை போக வேண்டும். பிணி மூப்பு சாக்காடு வினை இதையெல்லாம் எம்பெருமான் ஒழித்து விட்டான். பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டும் உறவினொடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை. அவன் யாரு தெரியுமா? உலகத்தையெல்லாம் தன் உடமையாகப் பெற்ற தனி முதல்வன்.
அத்தனை அண்டங்களுக்கும் அவன்தான் தலைவன். சாட்டி நிற்கும் அண்டமெல்லாம் சாட்டையிலா பம்பரம் போல் ஆட்டுவிக்கும் குற்றாலத் தன்னலார் என்பது குற்றாலக் குறவஞ்சி. எம்பெருமான் உலகத்தை எல்லாம் ஆட்டுவிக்கிறான். அவன்தான் இந்த உலகத்துக்கு சொந்தக்காரன், உடையவன். உறவினொடும் ஒழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை, உலகெல்லாம் தன் உடமையாகப் பெற்ற தனி முதல்வனை, செறிபொழில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி. செறிபொழில் சூழ் தில்லை நகர், சோலைகள் சூழ்ந்த தில்லை நகரத்தில் சிற்றம்பலத்திலே நிலையாக நின்று மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. மறையவர்னா வேதம் சொல்லக்கூடியவர்கள், வானவர்னா தேவர்கள். எல்லோரும் தில்லையம்பலத்திலே எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடி நிற்கிறார்கள். குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விளவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மணஞ்செய் குடி பிறந்த பழையடியாருடன் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்று திருவாரூர் பெருமானை நினைத்து தில்லையிலே பாடினார்கள். திருப்பல்லாண்டு சேந்தனார் பாடினார். தில்லை என்பது ஆகாசம், திருவாரூர் என்பது மண். இந்த ரெண்டுக்கு நடுவில தான் மற்ற பூதங்கள் அனைத்தும். வேதியரும் தேவர்களும் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய தில்லையிலே நான் கண்டு கொண்டேன். பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டும் உறவினொடு முடியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. ஏழாந்திருப்பாடல். பத்திமையும் பரிசுமிலா பசுபாசமறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. சித்தமெனும் திண்கையிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. தகுதியில்லாத எனக்கு எம்பெருமான் பக்தியை தகுதியாய்க் கொடுத்தான். இறைவன் திருவடியில் அன்பு, அதாம் பக்திமை. பரிசு, அதற்கு பயனாக நல்லொழுக்கத்தை கொடுத்தான். அவனை நினைக்கக்கூடிய நெஞ்சத்தை கொடுத்தான். சிந்தனை உனக்கு தந்தேன், திருவருள் எனக்கு தந்தாய். வந்தனை உனக்கு தந்தேன், மலரடி எனக்கு தந்தாய். பைந்துணர் உனக்கு தந்தேன், பரகதி எனக்கு தந்தாய். கந்தனை பயந்தநாதா கருவையில் இருக்கும் தேவே என்பது திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி.
கருவையின கரிவலம் வந்த நல்லூர். அங்கே ஒரு அந்தாதி பாடினார் அதிவீரராம பாண்டியர். அதுக்கு குட்டி திருவாசகம்னு பேர் வச்சாங்க, திருவாசகம் மாதிரி. அதுல சொன்னார், சிந்தனை உனக்கு தந்தேன், திருவருள் எனக்கு தந்தாய். பக்தியை கொடுத்தது பகவான், அதற்குரிய பரிசை கொடுத்ததும் பகவான். பத்திமையும் பரிசுமிலா பசுபாசமறுத்தருளி. பக்தியும் நல்லொழுக்கமும் வராமல் செய்யக்கூடியது இந்த பசுத்தன்மையும் இந்த பாசமும். பசுத்தன்மையும் பாசமும் இணைந்திருக்குமானால் ஆணவன் தலை தூக்கும். ஆணவன் தலை தூக்கினால் பக்திமையும் இல்லை, பரிசும் இல்லை. பக்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி. இந்த பசுவான ஆன்மா பாசத்தோடு சேர்ந்திருக்குமானால் பக்தியும் கிடையாது, அதற்கு பரிசும் கிடையாது. எம்பெருமான் பாதகத்துக்கே பரிசு வைக்கக்கூடியவன். பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பக்திக்கு பரிசு கொடுக்காம இருப்பானா? ஆனால் பசு பாசம் இணையுமானால் பக்தியும் பரிசும் கிடைக்காது. எம்பெருமான் வந்தான், பசு பாசத்தை அறுத்தருளினான். பக்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி. இறைவன் திருவடியில் அன்பும் அதற்கு பயனாகிற நல்லொழுக்க பண்பும் இல்லாமல் செய்யக்கூடிய என் ஆணவமாகிற பசுத்தன்மையையும் பாசங்களையும் எம்பெருமான் அறுத்து அருளினான். பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து அவன் திருவடிக்கே என்னை பைத்தியமாக்கி விட்டான். ஊர் மக்களெல்லாம் பித்தன் இவன் என்று என்னை பேசினார்கள். பிச்சியானாள் என்று அப்பர் சுவாமி சொல்வாரே. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பேர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள். பிச்சினா பைத்தியக்கார பொண்ணுன்னு அர்த்தம். எம்பெருமான் என்னை அவன் திருவடிக்கு பைத்தியமாக்கி விட்டான். பக்திமையும் பரிசுமிலா பசுபாசமறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து அவன்தான் என்னை பித்தனாக்கினான். பேராமே நான் அகன்று போகாமல் ஒருவேளை அவனை விட்டு நான் போய்விடுவேனோ என்ற எண்ணத்தினாலே என்ன செய்தான் தெரியுமா? அவன் திருப்பாதத்தை என்னுடைய சித்தத்தோடு பெரிய கயிறு போட்டு கட்டிவிட்டான். அவன் திருப்பாதத்தை என் மனத்திலே கொண்டு வந்து கட்டிவிட்டான். பேராமே நான் அகன்று போகாமல் சித்தமெனும் திண்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த சித்தமெனும் திண்கயிறு.
அந்த சித்தம் என்ற வலிய கயிற்றினாலே திருப்பாதத்தை அப்படியே கட்டிவிட்டான். தன் திருவடியாகிற தறியிலே இந்த மனக்கயிற்றை கட்டிவிட்டான். என்னை கட்டி போட்டு விட்டான். இது அந்த வித்தகனார் விளையாடல். நான் முன்பு மாதிரி அவனை விட்டு பிரியக்கூடாது என்பதற்காக என்னை அப்படியே கட்டிவிட்டான். என் சித்தத்தை அவன் திருப்பாதத்தினாலே கட்டிவிட்டான். இதுதான் வித்தகனார் விளையாடல். பேரறிவு பெருமானுடைய திருவிளையாடல் இது. பக்திமையும் பரிசுமிலா பசுவாசமறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமெனும் திண்கயிற்றால் வலிய கயிறு திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார். வித்தகன்ன பேரறிவுடையவன். விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. நம்மையெல்லாம் அஞ்சு தொழில் செய்து நம்மையெல்லாம் தடுத்து ஆட்கொள்கிறான். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அஞ்சு அவனுக்கு விளையாட்டு. ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி. காப்பது, படைப்பது, கறப்பது இதெல்லாம் அவனுக்கு விளையாட்டு. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்றார் கவிச்சக்கரவர்த்தி. எம்பெருமானே, நீ என்னை தடுத்து ஆட்கொண்டது எனக்கு வினையாட்டு, உனக்கு விளையாட்டு. பக்திமையும் பரிசுமிலா பசுபாசமறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமெனும் திண்கையிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே. அடுத்து எட்டாந்திருப்பாடல். அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாதே வெறுவியனாய்க் கிடப்பேனுக்கு அளவிலா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவிலாவானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. அளவிலா பாவகம். பாவகம்னா தெரியுமா? பாவனை, நினைப்பு, நினைப்புனாலே வந்த பாவனை. ஆண்டவன்கிட்ட போறதுக்கு அவனை நினைத்து அதிலே நாம் ஈடுபட வேண்டும். மற்ற எண்ணங்கள் எல்லாம் அவன்பால் கொண்டு சேர்க்காது. அளவிலா பாவகத்தால் எத்தனை எண்ணங்கள் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோமே. இந்த எண்ணங்கள், இந்த நினைப்புக்கள் அழிந்தால் தான் மனசுக்கு நிம்மதியே. அளவிலா பாவகத்தால் எண்ணங்களாலே உண்டான அளவில்லாத பாவனைகளில் மூழ்கி. இங்கிருந்து சிங்கப்பூருக்கு போறதா நினைக்கிறோம், சிங்கப்பூர்ல இருக்கிறதா நினைக்கிறோம். பாவனை.
இந்த பாவனை எல்லாம் ஆண்டவனோடு இருக்க வேண்டுமே தவிர எண்ணங்களினாலே இருக்கக்கூடாது. நான் இந்த பாவனைகளினாலே அமுக்கப்பட்டேன். அறிவில்லாமல் இந்த எண்ணங்களின் விளைவு என்ன என்று தெரியாமல் வெத்து மனிதனாய்க் கிடந்தேன். அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கு அறிவின்றி விளை ஒன்றும் அறியாது வெறுவியனாய்க் கிடப்பேனுக்கு. எண்ணங்களால் விளைந்த அளவில்லாத பாவனைகளில் மூழ்கி அமுக்கு உண்டு இங்கே அறிவில்லாமல் இதன் விளைவையும் அறியாமல் வெறுவியனாய், வெறுவியன்னா வெத்து மனுஷன், வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவிலா ஆனந்தம் அளித்து எனக்கு எல்லையற்ற பேரின்பத்தை எம்பெருமான் தந்தான். என்னை ஆண்டானை, என்னை ஆட்கொண்ட பெருமானை. இந்த ஆனந்தம்ங்கிற வார்த்தை தமிழ்ல ரொம்ப அற்புதமான வார்த்தை. மகிழ்ச்சி வேற, களிப்பு வேற, ஆனந்தம் வேற. வயிறார சாப்பிட்டேன், அது களிப்பு. வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்பான் பாரதி. அப்புறம் நல்ல கச்சேரி கேட்டேன், அது மகிழ்ச்சி. ஆண்டவனோடு இரண்டர கலந்தேன், அது ஆனந்தம். மற்றதெல்லாம் போயிரும், இந்த ஆனந்தம் மட்டும் போகாது. அதனாலதான் சன்னியாசிகளுக்கு விவேகானந்தர், கமலாத்மானந்தர், சுந்தரானந்தர் அப்படின்னு ஆனந்தர்னு பேர் வச்சாங்க. அளவிலா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானை களவிலா வானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. அது என்ன களவிலா வானவர்? களவுன்னா என்ன தெரியுமா? வஞ்சனை. வஞ்சனைக்கு என்ன சார் பொருள்? நான் நல்லா இருக்கணும், மற்றவன் நல்லா இருக்கப்படாது, இதுதான் வஞ்சனை. பிறர் தீங்கு தன் நலம். இந்த வஞ்சனை இல்லாத தேவர்கள் நம்மள மாதிரி இல்லை. வஞ்சனை இல்லாத தேவர்களும், தேவர்களும்னா மனிதர்களும் யட்சர்களும் இயக்கர்களும் கின்னரர்களும்னு அர்த்தம். எல்லாரும் களவிலாவானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. மனசுல உள்ளதை மறைக்கப்படாது, மறைச்சா அது களவு. கரவாடும் வன்னெஞ்சற்கரியானை, மனசுல உள்ளதை மறைச்சிட்டா சிவபெருமான் காட்சி கொடுக்க மாட்டார். கரவாடும் வன்னெஞ்சற்கரியானை கரவார்பால் விரவாடும் பெருமானை விடையேறும் வித்தகனை அறவாட சடைதாள அங்கையினில் அனலேந்தி இரவாடும் பெருமானை என் மனத்தே வைத்தேனே. அப்பர் சுவாமி தேவாரம் காஞ்சிபுரத்துல பாடின பாட்டு. களவிலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே. அடுத்து ஒன்பதாம் பாட்டு.
பாங்கினொடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்தொளி வளர உலப்பிலா அன்பருளி வாங்கி வினை மலம் மறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பாங்குன்னா உரிமை, ஆண்டவனை நாடக்கூடிய உரிமை. எனக்கு அதுவும் தெரியாது. பரிசு அந்த உரிமையினாலே கிடைத்த நற்குணங்கள் அதுவும் தெரியாது. ஆண்டவனை நாடலாம்னு எனக்கு தெரியாது. யாரு சொல்றா? மாணிக்க வாசகசாமி சொல்றார். கடவுளோட உரிமையாய் பேசியவர் மாணிக்க வாசகப் பெருமான். தன்னஞ்சறிவது பொய்யற்க என்ற மாதிரி கடவுளை நேரே நிறுத்தி இப்படி செய்யலாமா என்று கேட்டவர் மாணிக்க வாசகர். அவர் பேசுகிறார், இறைவனை நாடும் உரிமையையும் அதனால் விளையும் நல்ல குணங்களையும் பற்றி எதுவும் தெரியாத நாய் போல் இருந்தவன் நான் என்கிறார். பாங்கினொடு பரிசொன்றும் அறியாத நாயேனை. இறைவனை நாடக்கூடிய உரிமை, அதனால் விளையக்கூடிய நற்குணங்கள், இதை பத்தி ஒன்னும் தெரியாது நாய் போல திரிந்தவனை ஓங்கி என் உள்ளத்திலே சிவஞான ஒளி ஓங்க வைத்து உளத்து ஒளி வளர, சிவஞான ஒளி ஓங்கி வளர உலப்பிலா அன்பருளி அழியாத பேரின்பத்தை அழியாத பேர் அன்பை தந்தான். நான் அவனுக்கு அன்பை தந்தால் அவன் எவனுக்கு அவன் எனக்கு பேரின்பம் தருவான். ஓங்கி உளத்துளி வளர உலப்பிலா அன்பருளி வாங்கி, வாங்கின என்ன அர்த்தம்? என் வினைகளை எல்லாம் வாங்கி, என் வினைகளை எல்லாம் அகற்றி, வாங்கி வினை வினை வாங்கின்னு திருப்பிக்கணும். என் வினைகளை எல்லாம் அகற்றி மலம் மறுத்து, என் மலங்களை எல்லாம் அறுத்து வான்கருணை தந்தானை பெருங்கருணை வழங்கிய வள்ளலை என்னை எடுத்து நிறுத்திய பெருமானை. நான் தரையில் கிடந்தேன், என்னை எம்பெருமான் தடுத்து ஆட்கொண்டான். வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. நான்கு வேதங்களும் இடைவிடாது ஓதப்படுகின்ற தில்லையம்பலத்தில் கண்டு கொண்டேன். தில்லை வாழந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன். அந்த பெருமக்கள் விடாமல் வேதம் ஓதுவதனாலே நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. இறைவன் விரும்பக்கூடிய செயல்களை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது.
இறைவனை நாடக்கூடிய உரிமையை பற்றியும் எனக்கு தெரியாது. அதனால் விளையக்கூடிய நல்ல குணங்களையும் நான் அறியேன். நாய் மாதிரி திரிந்தேன். எம்பெருமான் வந்தான், என் உள்ளத்திலே சிவஞான ஒளியை ஓங்கச் செய்தான். அழியாத பேரின்பத்தை தந்தான். என் வினைகளை வாங்கினான், மலத்தை அறுத்தான், வான்கருணை தந்தான். இவ்வளதும் அவன் செய்தது, நான் என்ன செய்தேன்? பாங்கினொடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர உலப்பிலான்பருளி வாங்கி வினை மலம் மறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. நிறைவாக பத்தாந்திருப்பார். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் வேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனேன். எல்லாரும் வேதங்கள் சொன்னார்கள். இந்த பாட்டிலே வேதங்கள் எம்பெருமானை தொழுது வணங்குகின்றன. வேதங்கள் எம்பெருமானை தொழுது வணங்குகின்றன. வேதங்கள் தொழுது ஏத்தும் விளங்குதில்லை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி, நமக்கு தெரியும், வானம், மண், காற்று, நெருப்பு, தண்ணி, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி நீராகி அஞ்சு பூதமும் அவன்தான். எம்பெருமான் அஞ்சு பூதங்களின் வடிவமாக இருப்பவன். காஞ்சிபுரத்திலே மண் வடிவமாயிருக்கிறான். திருவானைக்காவிலே தண்ணீர் வடிவமாயிருக்கிறான். திருவண்ணாமலையிலே நெருப்பு வடிவமாயிருக்கிறான். திருக்காளத்தியிலே காற்றின் வடிவமாயிருக்கிறான். தில்லையிலே இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஆகாசமாயிருக்கிறான். இதெல்லாம் சில அடையாளங்கள். பூதங்கள் ஐந்தாகி புலன்னாகி, அஞ்சு புலன், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த அஞ்சு புலனுக்கு உள்ளேயும் அவன்தான் இருக்கிறான். அவன் இல்லைன்னா அஞ்சு புலனும் வேலை பார்க்காது. அதான் உள்ளே இருக்கக்கூடிய பகவான். அவன் இல்லாவிட்டால் ஐந்து பூதங்களும் வேலை பார்க்காது, ஐந்து புலன்களும் செயல்படாது. பொருளாகி மற்ற பொருள்கள், நமக்காக ஆண்டவன் வைத்த மற்ற பொருள்கள் அனைத்திலும் அவன்தான் இருக்கிறான். பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய், இந்த வேறுபாடுகள் அனைத்தும் அவன்தான். ஆனால் அவனுக்கு மட்டும் வேறுபாடு கிடையாது.
எல்லா வேறுபாடுகளுக்குள்ளும் அவன் இருப்பான். தான் மட்டும் வேறுபாடில்லாமல் ஒரே மாதிரி விளங்கக்கூடிய பெருமான். பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளர் ஒளியை மரகதத்தை. கேதம்னா துன்பம். என் துன்பங்களை போக்கி என்னை ஆட்கொண்ட என் உள்ளத்தில் கிளர்ந்து எழக்கூடிய ஒளி போன்றவனை, கிளர் ஒளியை மரகதத்தை. மரகத மணி தன்னை சார்ந்தால் தன்னிறம் கொடுப்பது மரகத மணி. அதுபோல் இருக்கக்கூடியவன் எம்பெருமான். எப்படி இருக்கானா? என் துன்பங்களை போக்குவதற்கு எம்பெருமான் இரண்டு வடிவாய் காட்சி கொடுக்கிறான். ஒன்று ஒளிமயமான காட்சி, இன்னொன்று மணிமயமான காட்சி. பலவேறு பேதங்களாய் தோன்றினாலும் தான் மட்டும் பேதப்படாமல் இருக்கக்கூடிய பெருமான். ஒரு பளிங்கிலே பல வடிவங்கள் தோன்றும், ஆனால் பளிங்கு அப்படியே இருக்கும். நோய்களை ஒளியினாலும் மணியினாலும் நீக்குவது மருத்துவ மரபு. அதாவது ஒளியை காட்டியும் மணியை பக்கத்தில் வைத்தும் நோய் நீக்குவது மருத்துவ மரபு. எம்பெருமான் கிளர் ஒளியாகவும் மரகதமாகவும் இருக்கிறான். என் துன்பங்களை மாற்றுவதற்கு ஒளியாகவும் மரகத மணியாகவும் இருக்கிறான். இந்த மரகத மணிக்கு என்ன பெருமை தெரியுமா? ஒரு டம்ளர்ல பாலை வச்சு மரகதத்தை உள்ள போட்டா பால் பூரா பச்சை நிறமா போயிடும். தன்னை சார்ந்தார்க்கு தன் நிறத்தை கொடுக்குமே அல்லாமல் அவர் நிறத்தை தான் வாங்கி கொள்ளாது. தன்னை சேர்ந்த பாலை பச்சையாக்குவது போலே எம்பெருமானும் தன்னை சேர்ந்தவர்களை சிவமாக்குகிறான். அதனாலே அவன் மரகதம் ஒளிமயமானவன், அதனாலே அவன் கிளர் ஒளி. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பெருமானை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்து ஆண்ட கிளர் ஒளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே. ஆண்டவனை கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். சில பேர்தான் சொன்னார்கள். அப்பர் சுவாமி கைலாசத்துக்கு போயிட்டு வந்த உடனே திருவையாத்தில கைலாச காட்சியை பார்த்துட்டு மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் யாதும் சிவடுபடாமல் ஐயாரடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் சொன்னார்ல. அது மாதிரி தான் நம்முடைய மாணிக்க வாசக பெருந்தகை கண்டேனேங்கிறார்.
நம்மாழ்வார் சொல்லுவார், கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம். ஆண்டவனை பார்த்தா அவன்தான் கண்ணுக்கினியான். அப்படி இந்த பாடலிலே எம்பெருமான் பூதங்களாயிருக்கிறான், புலன்களாயிருக்கிறான், மற்ற பொருள்களாயிருக்கிறான், வேதங்களாயிருக்கிறான். தான் பேதமில்லா பெருமான். அவனை ஒளிமயமாக மணிமயமாக வேதங்கள் வழிபடக்கூடிய தில்லையிலே கண்டேன் என்று தான் கண்ட பேரின்பத்தை நாம் காண வேண்டும் என்று யான் பெற்ற இன்பம் பெருகையிவ் வையகம் என்ற எண்ணத்தினாலே மாணிக்க வாசகப் பெருந்தகை கண்ட இன்பம் உலகம் அடைய வேண்டும் என்று கண்டபத்தில் பாடுகிறார். இது பத்தாம் திருப்பாடல்.